PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படத்தோட அப்டேட்டு இன்றைக்கி ஒரு 6 மணிக்கு ரிலீஸ் ஆக போகுது. மிக அருமையான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, தேதி அறிவிக்க போகிறாங்க. படைத்தலைவன் யு அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் யாமினி சந்தர், கருடராம் மற்றும் முனிஷ்காந்த், சண்முக பாண்டி, விஜயகாந்த், ராகவா லாரன்ஸ் போன்ற பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் யானைகள் சம்பந்தமாக மிக அருமையாக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் மிக எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. ஏன்னா பொங்கல் தினம் டிசம்பர் பார்த்திங்கன்னா அது ஒவ்வொரு மாதமும் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது. அது ப்ரொடியூசர் பிரச்சனை அப்படி இப்படின்னு இருந்தபோது இன்றைக்கி 6 மணிக்கு உங்களுக்கு ஒரு பிக் தேதி மற்றும் ஆடியோ லஞ்ச் நடத்தப்படும் இடங்களை பற்றி மிக அருமையாக கூற போகிறாங்க. அதை பற்றி வெளியிட போகிறாங்க 6 மணிக்கு. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு படைத்தலைவன் திரைப்படத்தோட தேதிகள் எல்லாமே அறிவிக்கப்படும். அந்த பிரச்சனை சாலாகி உங்களுக்கு பிக் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு வெளியே வருது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருங்க ரசிகர் எல்லாருமே. கேப்டனோட ரசிகர்களும் மிக உற்சாகமாக எப்போ வரும் வரும்னு ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. சில பிரச்சனைகள்லாம் வந்து எப்படி முடிக்கணுமோ அப்படி முடித்தா தான் அந்த திரைப்படங்கள் வெளிவரும். அதுக்குள்ள பிரச்சனைகள்லாம் கேப்டன் இருந்தால் எல்லா விஷயத்தையும் சால்வ் பண்ணியிருப்பார். இருந்தாலும் இப்போ நிறைய எதிர்ப்புகள்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி படைத்தலைவன் திரைக்கு வருகிறார். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி விழாக வெள்ளி விழாக காண வேண்டும். ஆனால் கேப்டனுக்கு எப்படி ஒரு வரவேற்பு கிட்டதோ அதே போல் படைத்தலைவன் திரைப்படத்தோட அப்டேட்டு ஒரு 6 மணிக்கு இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது. எதிர்பார்த்திருப்போம். மிகப்பெரிய ஒரு வேட்டி.